அதை போல இன்னொரு விஷயமும் இருக்கு கிடைக்குமோ இந்த உண்மைப்போ யாரு மதிக்கலையோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்தஸ்தை யாரு கொடுக்கலையோ அவங்களோட பதுவா கிடைக்கும் அவருடைய வாழ்க்கை சீரழிஞ்சு வைக்கும் ஒரு மனிதர் இருந்தார் அவருடைய பேர் ஜுரேஜ் ஜுரேஜ் சிறந்த ஒரு வணக்கசாலி இருபத்தி நாலு மணித்தியாலமும் அவர் அவருக்கு என்று ஒரு மஸ்தில கட்டி வச்சிருந்தார் ஒரு கூடாரம் எப்பயுமே அதுக்குள்ள அவர் அமல் தான் இபாதத் தான் எப்பயுமே இபாதத் ஒரு நாள் சின்னத்தான தொழுக தொழுது கொண்டிருக்கிறாங்க உம்மை வெளியே வந்து ஜுரை எதுக்கு கூப்பிட்டார் இவர் இருந்து யோசிக்கிறார் யாழ்வா நான் தொழுகையில இருக்கிறேன் என் உம்மாவும் என்னைய கூப்பிடுறாங்க உம்மக்கு பதில் சொல்லி நான் தொழுகையை முறிச்சு போகவா இல்லாட்டி தொழவா என்னை யோசிச்சு கொண்டு இல்ல தொழுவோம் என்று தொழுகிறான் திரும்ப தாய் ஜுரேஜ் என்று கூப்பிடுற திரும்ப உமாத உட அழைப்புக்கு பதில் சொல்றதா தொழுகையை நான் முறிச்சு கொண்டு தொழுகையை விட்டுட்டு போறதா என்ன செய்யற பதில் சொல்லல தொழுது கொண்டே இருந்தான் மூணாவது தடவை ஜுரேஜ் என்று கூப்பிடுறாங்க அப்பையும் தொழுது கொண்டே இருந்தார் உம்மட உள்ளத்துல ஒரு ஆத்திரம் வந்துருச்சு இவன் பெரிய தொழுக தொழுக இபாதத்தில் இருக்கிறான் நான் கூப்பிடுறேன் இந்த பேச்சுக்கு இவன் பதில் கொடுக்கலையே என்று சொல்லிட்டு அந்த தாய் சொல்றா யாழ்லா இவனை ஒரு விஷச்சாரிட மூஞ்சில முழிக்காம இவனை மூத்தாக்காது அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரு அவர் தொழுதுகிட்டு இருந்தார் அல்லாவுக்காக நெருக்கமான அமல் இருக்கிறார் இப்ப தாயுடைய அழைப்பு வருது இவர் பதில் சொல்றார் இல்ல இன்னைக்கு எத்தனையோ பேர் போன்ல படத்தை பார்த்துட்டு இருக்கிறான் கேம் விளையாடி இருக்கிறான் அந்த நேரம் உமா ஏதோ ஒரு அவசரத்துக்கு கூப்பிடுறான் இருங்க உமா அவங்களுக்கு விலங்குது இல்லையா அவங்களுக்கு மூளை இல்லையா எவ்வளவு பெரிய வார்த்தைகள் எல்லாம் சொல்லிடுறான் இவருக்கு சில நேரம் அந்த உண்மை பதுவா செஞ்சா எவ்வளவு பாஸ்டா பலிக்கும் எவ்வளவு வேகமா பலிக்கும் உண்மை ஒரு அவசரத்துக்கு கோல் எடுக்கிறாங்க சாதாரணமாக நடக்கிற விஷயங்கள் இவர் பேசிக் கொண்டிருக்கிறார் அவர் விளையாடி கொண்டிருக்கிறார் அந்த நேரம் உண்மையோட ஃபோனுக்கு இவர் முக்கியத்துவம் கொடுக்காம அதை கட் பண்ற அதை கணக்கெடுக்காம இருக்கிறார் அந்த அழைப்ப மதிக்கிறார் இல்ல மனசு நொந்து அந்த உண்மையோ வாப்போ பதுவா செஞ்சாடி அவ்வளவு பெரிய வணக்கசாலிக்கு அந்த பதுவா கபூர் ஆகுது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ரிஷச்சாரம் செஞ்ச ஒரு பெண் ஒரு குழந்தையோட நிற்கிறா ஊர் மக்கள் சொன்னாங்க உனக்கு எப்படி குழந்தை அந்த திருமணம் முடிக்கலையே இவ சொன்னா இந்த குழந்தைக்கு தந்து இந்த சாரி ஜுரேஜ் என்று சொன்ன மக்களுக்கு இதை கேள்விப்பட்டதோடு ஒரு கோபம் வந்துருச்சு நாங்க இவர பெரிய அவுழியான் என்றோம் மணக்கசாலி என்றோம் சொல்லுவாங்க அப்படித்தானே தீர விசாரிக்கிற இல்ல ஒரு விஷயம் கேள்விப்பட்டதோட முடிவு எடுத்துருவான் வந்து இவருடைய எல்லா கூடாரத்தையும் உடைச்சி இவரை வெளியெடுக்கிறார் அந்த விபச்சார பெண்ண கண்ணார பார்க்கிறார் அதுவரைக்கும் எந்த பாவத்தையும் பார்க்காதவர் செய்யாதவர் கேட்காதவர் ஒரு விபச்சாரியுடைய முகத்துல முடிக்கவே வேண்டிய நிலைமை ஏற்படுது இப்ப கேட்கிறாங்க இந்த குழந்தைக்கு தந்த நீயாமே என்ன ஆச்சரியம் இந்த பெண் யார் என்றதே எனக்கு தெரியாது அவர் சொல்றார் கடைசியில ஏதோ ஒரு வழி உள்ளாவாக இருக்க போயிட்டு அல்லா அந்த குழந்தையை பேச வைக்கிறான் அந்த குழந்தை சொல்லுது இவர் இல்ல வாப்பா இந்த ஆப்பிடின் தான் என்ன வாப்பா வாப்பாட்டு சொல் ஏதோ அல்லா பாதுகாத்தா ஆனா பதுவா அங்க பறிச்சிருக்குது அதுதான் விஷயம் எனவே என்னோட தாய் தந்தையுடைய மனசை நோவரிச்சு அவர்களுடைய பதுவாவை நாங்க சம்பாதிப்போம் என்றா எங்களோட வாழ்க்கையுடைய நஷ்டத்துக்கு அதுவே ஆகப்பெரிய காரணமாக போய்த்து